எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவில் பிப்ரவரி 2024 எப்படிப்பட்ட அனுகூலங்களை கிரகங்கள் உங்களுக்கு தர காத்திருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம், இந்த 9 நட்சத்திரத்தினுடைய பாதங்கள் அமைந்ததுதான் தனுசு ராசி மண்டலம். எப்போதும் ஒரு குறி, ஒரு இலக்கு என்பதை நீங்கள் நிர்ணயித்து விட்டீர்கள் என்றால் அந்த இலக்கிலிருந்து தவறாமல் வெற்றி பெற வேண்டும் என்று தொடர்ந்து உழைப்பீர்கள். ஆனால் அப்படிப்பட்ட பல உழைப்பு, கூடுதலாகவே உழைத்ததும் கூட வெற்றியாக கைவரப் பெறவில்லை என்று வருத்தப்பட்ட நாளெல்லாம் இப்போது சென்றுவிட்டது. தன்னம்பிக்கை துளிர்விடக்கூடிய அற்புதமான ஒரு நிலை என்பது இருக்கிறது. தாழ்வு மனப்பான்மையிலிருந்து நீங்கள் இப்போது மீட்டு எடுக்கப்படுகிறீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிக்கான ஆரோக்கியமான மனநிலை என்பது இருக்கிறது. குடும்பத்தில் இனி உங்களுக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று அற்புதம் நிகழும். திருமணமாகி குழந்தைக்காக காத்திருந்த தம்பதியருக்கு நிச்சயமாக குழந்தை வரம் என்பது இருக்கும். சனி பகவானினுடைய பார்வை பலம் என்பது இப்போது அற்புத நிலைகளை உங்களுக்கு கட்டமைக்கும். உங்களுடைய குழந்தைகளுடைய விடா முயற்சி என்பது விஸ்வரூப வெற்றியை உங்களுக்கு தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இருந்தாலும் கூட உங்களுடைய குழந்தைகளினுடைய உயர் படிப்பு, அதிகப்படியான கல்வி வேண்டும் என்று வெளிநாடுக்கு செல்ல வேண்டும் என்று முயற்சி செய்தால் அந்த முயற்சியெல்லாம் இப்போது வெற்றி பெறும். திருமண வயதிலே குழந்தைகள் இருக்கிறார்கள் என்றால், நீண்ட நெடிய நாட்களாக தடைபட்டிருந்தது என்றால் அந்த திருமண அமைப்பு அதற்கான பேச்சு துவங்கும் போது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை தரக்கூடிய அற்புத கிரகநிலைகளாக இருக்கின்றன. உங்களுடைய ராசியிலேயே மாதத்தினுடைய துவக்கத்தில் ஏற்படக்கூடிய அற்புதம் என்னவென்றால், உங்களுடைய ராசி குருவினுடைய பார்வை, உங்களுடைய ராசிநாதன் பார்வை பெறுகிறது. அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட பிப்ரவரி 12 2024 வரை செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த கூட்டணி உங்களுடைய வாழ்க்கை துணை வழியாக உங்களுக்கு இருந்த சிக்கல்களை சற்று விலக்கி இப்போது அற்புதத்தை தர துவங்கக்கூடிய அமைப்பு. நிச்சயமாக உங்களுடைய போராட்டம் வெற்றி பெறும். செழிப்பான தன லாபத்தை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் தனுசு ராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த காலகட்டம் என்பது அரசு வேலை சார்ந்த விஷயத்திலே, அதாவது அரசு சார்ந்த ஆதாயங்கள் ஏதேனும் வேண்டும் என்றால் அற்புதமாக இந்த மாத துவக்கத்திலே உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய அரசு நிலைகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. எதிலும் ஒரு வெற்றி, வெற்றி மட்டுமல்ல, அதாவது ஒரு தேர்வு என்றால் அது ஜஸ்ட் பாஸ், தேர்ச்சி மட்டுமல்ல, அதிலே நல்ல மதிப்பெண், முதலிடம் போன்ற விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
உங்களுக்கு நம்பிக்கையானவர்கள் இப்போது அமையக்கூடிய வாய்ப்பை இந்த மாத கிரக நிலைகள் தருகிறது. அது மட்டுமல்ல, இரண்டாம் இடத்திலே சூரியன் மாத துவக்கத்திலே இருக்கும். அதன் பின்பு புதனும் சென்று அங்கு சேரும். இப்போது தொழில் சார்ந்த விஷயத்திலே உங்களுக்கு அற்புதமான அந்த சிந்தனை என்பது, புதிதாக தொழிலை துவக்கி இருக்கிறீர்கள். ஏழரை சனியிலே பலவற்றை இழந்த பின்பு ஏதோ ஒரு யோசனையிலே புதிதாக ஒரு தொழிலையோ அல்லது இருக்கக்கூடிய தொழிலிலே புதிய யுக்திகளை பயன்படுத்தி துவக்கி இருந்தீர்கள் என்றால் இப்போது வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்டபடி உங்களுடைய வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்பு அதிகம். தனதானிய சம்பத்து, நகை நட்டெல்லாம் உங்களுக்கு வருவதற்கான அற்புத வாய்ப்பு என்பது இருக்கிறது. நீங்கள் நினைத்தது போல் கணவன் மனைவி உறவிலே இப்போது ஒரு இனிமை கூடக்கூடிய அமைப்பு இருக்கிறது. காதல் கைகூடும். உங்களுடைய மனம் என்பது அன்பை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். தீவிர அன்பாக இருக்கும். ஏதோ ஒன்று லக்ஸரி ஐட்டம் வாங்க வேண்டும் என்று நினைத்தால் இப்போது அதை எப்படியாவது வாங்கிவிட வேண்டும் என்ற விடாப்பிடி சிந்தனை ஏற்படும். தேவையான பொருளை மட்டும் வாங்குவது, தேவையற்றதை நிராகரித்து வைப்பது அல்லது தடுத்து வைப்பது, தேவையற்றதை வாங்குவதை தடுத்து வைப்பது என்ற மனநிலை இருந்தால் நிச்சயமாக வெற்றிக்கான வழி இருக்கும். மாதத்தினுடைய துவக்கத்திலே செவ்வாயினுடைய பார்வை ராகு மீது இணைகிறது. இந்த ராகு செவ்வாய் பார்வை பெறும்போது தீவிரமாக ஏதேனும் லக்ஸரி ஐட்டங்கள் வாங்குவதோ அல்லது நிலபுலன்களை பெரிதாக வேண்டும் என்ற அளவிற்கு விட மிக பெரிதாக வாங்கிவிடக்கூடிய ஒரு முயற்சியில ஈடுபடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இப்போது எந்த விதமான முயற்சி அது உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கை, நியாயமாக கிடைக்க வேண்டும் என்ற நிலை அது தள்ளி போயிருந்தால் அது இப்போது நிச்சயம் கிடைக்கக்கூடிய அமைப்பை தருகிறது. மாதத்தினுடைய பிற்பகுதியிலே உங்களுடைய குழந்தைகள் சற்று தேவையில்லாத விஷயங்களிலே ஈடுபடுவது அல்லது வாகனங்களை அதிவிரைவாக ஓட்டுவது அல்லது சாலையிலே அஜாக்கிரதையாக நடந்து செல்வது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. இல்லை என்றால் அது சார்ந்த விஷயங்களிலே சிக்கல் வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. நீங்கள் தீட்டக்கூடிய திட்டங்கள் எப்படி இருக்கும்? சாதாரண திட்டங்களாக இருக்காது, மிகப்பெரிய திட்டங்களாக இருக்கும். சாதாரணமாக நீங்கள் செய்து வந்ததை விட மிகப்பெரிய திட்டங்களை தீட்டினாலும் கூட அது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதமும் இருக்கிறது. பிப்ரவரி 2024 இருக்கிறது. உங்களுக்கு வெளி மாநிலம், வெளி ஊர், வெளி மாநிலத்தவரெல்லாம் நிச்சயமாக அவர்களுடைய அறிமுகம் அல்லது அவர்களுடைய ஆதரவு மூலமாக நல்ல தனலாபத்தை, பெயர் புகழை பெறக்கூடிய அமைப்பு, பாராட்டு பத்திரம் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். வீடு எவ்வளவுதான் வசதியாக கட்டியிருந்தாலும் அங்கு சுகம் இல்லை என்ற அந்த நிலை மாறி இப்போது வீட்டிலே இப்போது பிரச்சனைகள் தீரும். பெரிய மாட மாளிகையாக இருக்கும், ஆனால் அங்கு நீர் என்பது இருக்காது. இல்லை என்றால் நீர் போவதற்கு வழி இருக்காது. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலைகள் அற்புதமாய் அமைத்து தருகிறது. இருக்கக்கூடிய வாகனத்தை விற்றுவிட்டு நல்ல லக்ஸரி வசதிகள் கொண்ட வாகனத்தை நீங்கள் விருப்பப்படி எது வசதியோ அப்படிப்பட்ட வசதியான ஒரு வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது.
உடல் நலத்திலே எப்போதும் போல் சற்று அக்கறை வேண்டும் இருந்தாலும் கூட உங்களுக்கு உடல் நலம் மேம்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய வியாபாரம், தொழில், அலுவலகம் எது என்றாலும் இப்போது மனதிற்கு நீங்கள் பிடித்தது போல் நிகழ்வுகள் எல்லாம் உங்களுக்கு அற்புதமாக கட்டமைக்கப்படுகிறது. ஆகையினாலே நிச்சயம் சந்தோஷம் என்பது நிச்சயம் இருக்கும். தனலாபம் இருக்குமா? 9ஆம் அதிபதி 2ல இருக்கும்போது எங்கோ எப்போ செய்த முதலீடு இப்போது கைக்கு வரப்பெற்று அதிலே சந்தோஷம் என்பது நிச்சயம் இருக்கும். அதேபோல் திருமணம் சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் இருக்கிறதா பிரச்சனை என்றால் அவை தீர்ந்து இப்போது உங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு என்பது இருக்கும். காதல் திருமணம் கைகூடுவதற்கு அற்புதம் என்பது இருக்கிறது. சூரியன் 2ஆம் இடத்துல இருக்கிறார். ஆகையினாலே உங்களுடைய பேச்சிலே சற்று ஏதேனும் தீவிரம் இருந்தால் அதை மட்டும் சற்று குறைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய தந்தை அல்லது தந்தை வழி உறவுகள் அல்லது தந்தை சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் சிக்கல், உங்களுடைய தந்தையினோட உடல் நலம் கெடுதலாக இருக்கலாம் அல்லது அதன் காரணமாக ஏதேனும் செலவு இருக்கலாம். ஆகையால் உங்களுடைய தந்தை வழி உறவுகளிடம் சற்று கவனமாக இருப்பது நல்லது. உங்களுடைய முக அழகு கூடும். உடலிலே ஒரு தெம்பு என்பது நிச்சயமாக ஏற்படும். உங்களுடைய பேச்சிலும் கூட ஒரு ஈர்ப்பு சக்தி, ஒரு அட்ராக்டிவ் ஸ்பீச் என்பது இருக்கும். பக்தி மார்க்கத்தில் இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய பேச்சுக்கு மயங்கி பக்தியிலே மற்றவர்கள் ஈடுபட்டு அந்த புண்ணிய பலன் உங்களை கிடைக்கக்கூடிய அற்புத அமைப்பு என்பது உங்களுக்கு இருக்கிறது. எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை உங்களுடைய மற்ற உற்றார் உறவினர் நண்பர்கள் தனுசு ராசியில இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தனுசு ராசி என்பவர்கள் சில நாட்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது என்ன? சந்திராஷ்டம நாட்கள். சந்திராஷ்டம நாட்கள் என்று சொல்லும் போது பிப்ரவரி மாதத்துல 21 அதிகாலை 7:44 முதல் 23 பிப்ரவரி 7:25 PM மாலை வரை இந்த காலகட்டத்தில் புதிதாக ஏதேனும் விஷயத்தை துவங்க வேண்டும் என்றால் சற்று யோசித்து துவங்குவது சிறப்பாக இருக்கும். நீண்ட நெடுதூர பயணங்களை செய்யும் போது சற்று கவனமாக இருக்க வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.